தமிழ் திரையுலகில் புகழ் மலையாக இரண்டு சிகரங்கள் திகழ்ந்தன ஒருவர் பெருமரியாதைக்குரிய ஏ விய்யப்பெட்டியா இன்னொருவர் ஜெமினி ஸ்டுடியோ அதிபரான எஸ் எஸ் வாசன் எப்படி ஜெமினியினுடைய திரைப்படம் தொடங்கும்போதே இரண்டு சின்னஞ்சிறுவர்கள் நாதஸ்வரம் வாசிப்பதைப் போல எப்படி மெட்ரோகாலன் மேயர் படத்தில் சிங்கம் வந்து கர்ஜித்து விட்டு போவதைப் போல இருக்கும் அதுக்கு படம் ஆரம்பிக்கும் அதை தான் ஜெமினியினுடைய அந்த நாதஸ்வர வாசிப்போடு படம் தொடங்கும் ஏவிஎம் ஸ்டுடியோவை பொறுத்தவற்றில் அவர்கள் தயாரிக்கின்ற படங்களிலெல்லாம் நெடுநேரம் காதிலே ரீங்காரம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு இசை அது தொடர்ந்து எல்லா திரைப்படங்களிலும் அந்த இசை கவர்ந்து இழுக்கின்ற இசையாக இருக்கும் இப்பொழுது நம்மையெல்லாம் விட்டு இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து விட்ட சகோதரர் ஏ வி எம் சரவணன் அவர்களை நான் மிகுந்த நட்போடு பழகியிருக்கிறேன் கலை உலகிலே நான் நேசித்து பழகிய ஒரு சில நண்பர்களில் ஏவிஎம் சரவணன் அவர்களும் ஒருவராவார் ஒரு நாளும் நான் அவரிடம் அரசியல் பேசியதில்லை அவரும் என்னிடம் அரசியல் பேசியதில்லை அவருடைய திரைப்பட அவருடைய ஏவிஎம் தயாரிப்புடைய படங்களை பற்றி பேசுவேன் உலகில் நிகரற்ற நடிகரான நடிகர் திலகம் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது படத்தை உயர்ந்த மனிதன் என்ற பெயரிலே படமாக்கினார்கள் ஏவியம் தயாரிக்கின்ற படங்களில் குடும்ப பாங்கான கதை அம்சம்தான் முக்கியமாக இருக்கும் அப்படி எடுத்த படங்களிலேயே விண்ணளாவிய புகழை குவித்த படம் அன்பேவா அது கம் செப்டம்பர் என்கின்ற ஆங்கில படத்தினுடைய உட்கருத்தை திரைப்படமாக கொண்டு அதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்களும் நகைச்சுவை மன்னன் தெனால் தங்கவேல் அவர்களும் அந்த படத்திலே நாகேஷ் அவர்களும் அந்த படத்திலே நடித்திருப்பார்கள் ஒரே ஒரு சம்பவத்தை பற்றி மட்டும் சொல்லுகிறேன் அன்பேவா திரைப்பட ஷூட்டிங் காஷ்மீரிலே நடந்து கொண்டிருந்தது வழக்கமாக எம்ஜிஆர் படங்களில் ஏழு எட்டு இடங்களிலே சண்டை காட்சிகள் வரும் எம்ஜிஆர் காலத்து சண்டை காட்சிகள் அவருடைய வாழ்வீச்சும் சிலம்ப வீச்சும் அவர் குத்துச்சண்டையிலே ஈடுபடுவதும் டூ போர்ட்டல்ல அவரே அதில் ஈடுபடுவார் இப்பொழுது வருகிற திரைப்படங்கள் எல்லாம் கர்ண கொடூரமாக ரத்த துளிகள் படமெங்கும் தெரிக்கின்றன கொடூரமான முறையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் துண்டு துண்டாக வெட்டி எரிகிறார்கள் எம்ஜிஆருடைய எந்த சண்டை படத்திலும் ரத்தம் சிந்தி ஒருவர் இறந்ததாக அவர் இருக்காது ஒரே ஒரு படத்தை தவிர அது மதுரை வீரர் மதுரை மன்னர் திருவுரை தவறான தீர்ப்பளித்ததால் மாவீரன் ஆகிய மதுரை வீரன் சேனாதிபதியாக்கப்பட்ட மதுரை வீரன் மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டான் அந்த ஒரு காட்சி தான் இறுதி காட்சி அதேபோல படத்திலே சோகமாக முடித்தார் வேறு எந்த திரைப்படத்திலும் சண்டை காட்சிகள் என்பது ரசிக்கும்படியாக இருக்கும் விசில் விண்ணை பிளக்கும் ஆனால் நாடோடி மன்னனில் கூட அவர் கழுகு குகையிலே இருந்து வெளியேறி அங்கிருந்து மரத்துக்கு மரம் தாவி வந்து அங்கே இறுதி காட்சியிலே வந்து நுழைகிற அந்த சம்பவமும் கயிற்றுப்பால காட்சியும் எல்லாம் இருந்தாலும் அலிபாபாவிலே மிக கடுமையான சண்டைக் காட்சிகள் இருந்தாலும் ரத்தம் கொட்டுவதைப் போல காட்சியை எடுக்க எம்ஜிஆர் அனுமதித்ததே இல்லை இப்பொழுது இந்த அன்பேவா படத்திலே ஒரே ஒரு சண்டை காட்சி படம் முழுக்க ரசிக்கும்படியாக இருக்கும் அற்புதமான இசை அற்புதமான நடிப்பு ஒரே ஒரு காட்சி ஒரு சண்டை காட்சி அந்த இடத்திலே ஒரு பெரிய மல்யுத்த வீரன் வருகிறான் வடநாட்டை சேர்ந்தவர் பலரும் அமர்ந்திருக்கிறார்கள் சண்டை நடக்கப் போகிறது மேக்கப் போடுற ரூம்ல அந்த வடநாட்டு அந்த ஸ்டண்ட் வந்தார் மேக்கப் போட்டுக்கிட்டு போதே சொல்றார் காசு வாங்குறோம் அடி வாங்குறோம் அடிச்சா தாங்குவார்க்கிறார் சொல்லி சிரித்து விட்டு போய்விட்டார் ஒரு கால் மணி நேரம் கழித்து எம்ஜிஆர் மேக்கப்புக்கு வந்தார் இந்த மேக்கப் போட்ட தமிழருக்கு மனதுக்குள்ளே கடுமையான கோபம் அவன் சின்னவர்கிட்ட சொன்னா சின்னவர் அவர் சொல்லுவாங்க வாதியார ஐயா இன்னைக்கு ஒரு சண்டை காட்சி நடக்க அதுக்கு வடக்கிறது சண்டை போடுறதுக்கு ஒரு பயில்வான கொண்டாந்து இருக்காங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பேக்கப் போட்டான் நாங்க காசு வாங்குறதுக்காக அடி வாங்குற மாதிரி நடிக்கிறோம் உண்மையா அடிச்சாத கதாநாயகர்கள் தாங்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போறான் எனக்கு தாங்க முடியாத கோபம் அவங்க கிட்ட அதை நான் காட்டிக்கல ஐயா காதில் அதை போட்டு வைக்கணும்னு சொன்னேன்னா சூட்டிங் ஆரம்பமாச்சு எம்ஜிஆர் முதலே கூப்பிட்டு சொல்லிட்டாரு உனக்கு எவ்வளவு பலம் இருக்கோ உன்னால எவ்வளவு பலமா அடிக்க முடியுமோ குத்து விட முடியுமோ நீ அடி அப்பதான் காட்சி தத்துருவமா இருக்கும் அவன் திகைச்சு போயிட்டான் சீன் கரெக்டா இருக்கணும் இல்ல தத்துருவமா இருக்கணும் இல்ல அதனால நீ அடிக்கிற மட்டும் அடி அவன் நாலஞ்சு குத்து விட்டான் அதுக்கு பிறகு அவனை துவைச்சி எடுத்துட்டார் எம்ஜிஆர் துவைச்சி எடுத்து அதோடு விடல ஆஸ்பத்திரிக்கு ஏற்பாடு பண்ணி மேற்கொண்டு செலவுக்கு பணமும் கொடுத்து அனுப்பினார் இது அன்பேவா படத்தில் வந்த காட்சி அந்த படத்தை தயாரித்தது ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் தான் அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாகவும் தந்தைக்கு பேர் சொல்லுகிறவர்களாகவும் இருந்தவர்கள் ஏவிஎம் பிரதர்ஸ் அதில் நான் சரவணன் அவரிடம் மட்டும்தான் நெருங்கி பழக முடிந்தது என் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு அவரை அழைக்கப் போன போது அவர் இல்ல நிகழ்ச்சிகளுக்கு நான் சென்ற போது அப்பொழுது அவர் என்னிடம் சொன்னார் இப்பெல்லாம் கலைப்புலி தானு மாதிரி ஆள் தான் தாக்கு பிடிச்சி தொடர்ந்து படம் எடுக்கிறாங்க நாங்க அதிகமா படம் எடுக்கிறதில்ல அப்படின்னு சொன்னார் ஒரு பழக்கம் இருந்தது சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கும் போது தகப்பனார் மெய்யப்பன் செட்டியார் முன்னால கைய விரிச்சு நிக்க கூடாது வரியாதில்லைன்னு கைய இப்படி கேட்டே நின்றார் அப்பாவுக்கு முன்னாடி அதுவே பழக்கம் ஆயிடுச்சு எந்த படத்திலையும் பாருங்க எந்த புகைப்படத்திலையும் பாருங்க சரவணன் ரெண்டு கையும் கட்டி அப்பாவுக்கு கொடுத்த மரியாதை பார்க்க வருகிற நண்பர்களிடமும் அதே மரியாதையை காட்டினார் கலைஞர்களிடமும் அதே மரியாதை காட்டினார் பண்புள்ளம் கொண்டவர் மனிதாபிமானம் நிறைந்தவர் நட்பை தேசத்தை பெரிதும் போற்றுகிறவர் அவர் நூறாண்டு கடந்து வாழ வேண்டும் என்று விரும்பினாலும் அவரை மரணம் என்கின்ற பொல்லாத கழுகு கொத்திக் கொண்டு போய்விட்டது ஏவியம் புகழ் கலை உலகம் இருக்கிற வரையிலே நிலைத்திருக்கும் அந்த சகோதரர்களுடைய பெயரும் நிலைத்திருக்கும் ஏவிஎம் எம் சரவணன் என்ற பெயரும் தமிழ் திரையுலகில் கலைஞர்களுக்கு பற்றியலும் ரசிகர்களுக்கு பற்றியலும் என்றைக்கும் நிலைத்திருக்கும் சரவணன் புகழ் நிலைத்து இருக்கட்டும் என கூறி அந்த குடும்பத்தினருக்கு அவருடைய சகோதரர்களுக்கு அந்த குடும்பத்து சகோதரிகளுக்கு மர்மலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என் ஆழ்ந்த இரங்கலை அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்